கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். பல்வேறு கிராமிய நிகழ்ச்சிகளுடன் மாணவ மாணவியர்கள் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் இன்று மாணவ மாணவியர்களின் பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் எங்கு பார்த்தாலும் வேஷ்டி சேலைகளுடன் மாணவ மாணவியர்கள் வருகை தந்து கிராமிய பொங்கல் விழாவை கொண்டாடினர். மாணவிகள் பேராசிரியர்கள் இணைந்து மண்பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு பொங்கல் விழாவை கொண்டாடினர். தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் நடன நிகழ்ச்சி, கோலப் போட்டி, கிராமிய முறையில் அம்மியில் மஞ்சள் அரைத்தல் போட்டி, உலக்கை கொண்டு உரலில் மாவு இடித்தல் போட்டி, பறை இசை, சிலம்பாட்டம், பம்பரம் விடுதல், பல்லாங்குழி, நூறாங்குச்சி, ஐந்து கல் ஆட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், மருதாணி வைத்தல், பூ கட்டுதல், நாட்டுப்புற பாட்டு போன்ற பல்வேறு கிராமிய நிகழ்ச்சிகளை மாணவ மாணவியர்கள் செய்து கிராமத்து பொங்கலை நினைவுபடுத்தினர். தொடர்ந்து கிராமிய மக்களின் விதவிதமான ஆடைகளை அணிந்து வந்த மாணவ மாணவியர்கள் அசத்தினர். சிறந்த ஆடைகள் அணிந்து வந்த மாணவர்களுக்கு அழகிய தமிழ்மகன் விருதும் மாணவிகளுக்கு அழகிய தமிழ்மகள் விருதும் கல்லூரி சார்பாக வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவக்குமார் நினைவு பரிசுகளை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் பவிஷா. நான் ராமகிருஷ்ணா காலேஜில் செகண்ட் பிகாம் சிஎம்ஏ பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன், ஓணம் செலிப்ரேஷன் இது ரெண்டுமே ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வச்சுருக்கோம். இந்த பொங்கல் செலிப்ரேஷன் முன்னிட்டு வந்து ஒரு டென் ப்ளஸ் காம்படிஷன்ஸில் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய கிளப் வந்து எங்கள் காலேஜில் தேர்ட்டி ப்ளஸ் கிளப் இருக்குது. அதில் ஒரு கிளப் வந்து ஹெரிட்டேஜ் கிளப். அந்த கிளப்போட மோட்டிவ் என்னென்னா, நம்ம கல்ச்சரை வளர்க்குறதுக்காகவும் அதை வந்து நம்ம பாரம்பரியத்தை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மறக்காமல் இருக்கிறதுக்காகவும் அந்த கிளப்பை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கோம். அந்த கிளப்பில் இருந்து ரெண்டு டான்ஸ், ஒயிலாட்டமும் கும்மி அப்படிங்கிற நம்ம பாரம்பரியத்தை எடுத்து காட்டுறதுக்காக அந்த ரெண்டு டான்ஸ் வந்து நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எங்கள் கிளப் எங்கள் காலேஜில் வந்துட்டு ஒயிலாட்டமும் கும்மி அப்படி ரெண்டு டான்ஸையும் வந்து வெளியிலேருந்து ஸ்டாஃப்ஸ் வர சொல்லி பிரின்ஸிபல் சார் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை வந்து மோ என்கரேஜ் பண்ணி அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லியிருக்காரு. அதனால எங்கள் எல்லா இதுக்குமே எங்கள் பிரின்ஸிபல் சார் தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எல்லா கல்ச்சர்ஸ் பற்றின எல்லா டான்ஸும் எல்லா எல்லா பாரம்பரிய விஷயங்களும் கற்றுக் கொடுக்குற மாதிரி எல்லா எங்கள் காலேஜில் வந்து தேர்ட்டி ப்ளஸ் கிளப் இருக்குது.
பாரம்பரிய விளையாட்டு போட்டிகளுக்கான.
அதில் ஒரு கிளப் வந்து ஹெரிட்டேஜ் கிளப். அந்த கிளப்பில் என்னென்னா எல்லா பாரம்பரிய நடனம், பாரம்பரியம் சார்ந்த எல்லாமே வந்து நாங்கள் அதில் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. பிரின்ஸிபல் சாரோட பெர்மிஷனோட ஒரு ரெண்டு ஸ்டாஃப் வந்து ஒயிலாட்டம், கும்மி இது ரெண்டுக்குமே வந்து ரெண்டு ஸ்டாஃப்ஸ் வர சொல்லி அவங்கள வந்து ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ண சொல்லி ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கும்மி ப்ளஸ் ஒயிலாட்டம் ரெண்டும் சேர்ந்து நாங்கள் கற்றுக் கொடுத்து இன்றைக்கி அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து நாங்கள் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். Thank you.